ஸோ நீங்கள் அதை சொல்லணும். மோர் குழம்பா இருந்தால் மோர் குழம்பு ஃபஸ்ட் சாப்பிடணுமா இல்லை ரசம் ஃபஸ்ட் சாப்பிடணுமா? நீங்கள் வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோர் தான் லாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இல்லை நைன்டி நைன் ருபீஸ் இவ்வளோ ஹைஜீனிக்காக கொடுக்குறாங்கன்னா அது.
Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ரீ சோமன் உணவகம். இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா Kolathur ல லொக்கேட்டாக இருக்குது. இங்கே வந்ததுக்கு காரணம், நம்ம ரொம்ப நாளாக நான்வெஜ் மீல்ஸாகவே போட்டுட்ருக்கோம், நான்வெஜ்ஜாகவே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ ஒரு வெஜ்ஜு ட்ரை பண்ணலாம்னு தேடிட்டு இருக்கும்போது இந்த ஹோட்டலில் நைன்டி நைன் ருபீஸ்க்கு அன்லிமிட்டெட் வெஜ் மீல் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் மார்னிங்கில் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு மினி டிஃபன்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணலாம் வந்திருக்கோம். வாங்க நம்ம இப்போ உள்ளே போய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம்பா, நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சாப்
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுதான் அண்ணன் சொல்கிறாரு. லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு, நான் ஓவர் வெயிலாக இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். சரியா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு மீல்ஸ் வாங்கியிருக்கோம், ஆளுக்கு ஒன்று ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஜ் பிரியாணி வாங்கியிருக்கோம். ஸோ இவங்ககிட்ட கேட்டிருந்தவங்க ஸ்பெஷல் வேறு என்னென்ன வெஜ் பிரியாணி அண்ட் வந்து இது வந்து நம்ம காளான் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலான்னு நினைக்கிறேன், சாப்பிட்டா தெரியும். அண்ட் வந்து ரெண்டு சப்பாத்தி வாங்கியிருக்கோம். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து வத்த குழம்பு சூப்பராக இருக்குமா. ஏன் சூப்பராக இருக்கும் சொல்ல, எப்படி நான் அவ்வளோ கான்ஃபிடண்டாக சொல்கிறேன்னா, நானே வந்து சாப்பிட்ருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதனால தான் இந்த ஹோட்டலில் வந்து நம்ம அதான் அதான் இப்போ சொல்கிறேன், நம்மளோட வெஜ் சப்ஸ்கிரைபருக்கு வந்து Kolathur இல் பெரம்பூரில் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா அந்த வத்த குழம்புக்காகவே வந்து நீங்கள் இங்கே சாப்பிட்லாம்.
அது சொல்லவே இல்லையாப்பா நீ?
ஸோ அதுக்காக தான் ஸோ சாப்பிட ஆரம்பிச்சலாம்.
ஏன் தூரத்தில் இருக்கவங்க சாப்பிட வரக்கூடாதா?
வாங்க, நீங்கள் வரலாம். நீங்கள் வந்து பல்லாவரத்துலேருந்து கூட வரலாம், நல்ல சாப்பாடு வேணும்னா சொல்கிறேன்.
அப்போ நீங்கள் என்ன கொண்டு Kolathur சொல்றீங்களே.
கிட்ட இருக்கிறவங்க சீக்கிரமாக வந்து சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால ஸோ போடுங்க, சாப்பிடுங்க சாப்பாடு.
என்ன டைமிங் ஸ்டார்ட் ஆகுது லஞ்சு?
டுவெல் டுவெல் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ போடலாம், போட்டுக்கலாமா? ஸோ ரைஸ் கொஞ்சமாக போடுவோம். போட்டு அண்ட் ஆல்சோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டு செம்மையாக இருக்கும். அண்ட் பொரியல், கேசரி, அதுக்கப்புறம் ஊர் ஊறுகாய், இது வந்து மோர் குழம்பு, மோர் மிளகா அது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இது கூட்டு இருக்கு இல்லையா, கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கூட்டோட அந்த கன்சிஸ்டன்சி இருக்குல்ல, செம்ம திக்காக சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பைட் ட்ரை பண்ணுவோம். இப்போ ஸோ ஃபர்ஸ்ட் பைட் கூட்டு.
ம்
ஒருத்தர் அப்படியே ஓடுருவார் அந்த டேஸ்ட்ல. அப்படியே இருக்கு, செம்ம இல்லை?
செம்மையாக இருக்கு.
அது லைட்டாக சூடாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆறிடுச்சு இது.
இல்லை இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதில் இந்த கூட்டு தான் நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும்போது ரொம்ப அட்மையர் ஆகிட்டேன். கரெக்டான உப்பு, கரெக்டான மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த குக்கிங் பண்ண அந்த பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஈஸியாக சூ பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சாம்பார் ட்ரை பண்ணலாம் நம்ம ரெண்டு பேரும், ஓகேவா?
சாம்பார்
ம் எஸ், சாம்பார்.
குடமிளகா போட்டிருக்காங்கப்பா.
ஆம், இதில் குடமிளகால இருக்கு, கத்திரிக்காய்,
இல்லை கத்திரிக்காய் இல்லைப்பா, குடமிளகா வந்து ஐயோ ஐயோ உன்னோட
குடமிளகா குடமிளகா கத்திரிக்காய் போட்டிருக்காங்க, முருங்காய் போட்டிருக்காங்க. ஸோ this is முருங்காய் சாம்பார். சாம்பாரும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக கொடுத்துருக்குறாங்க. சாம்பாருமே நல்லா இருக்கும். இங்கே எனக்கு தெரிஞ்சு வெஜ் லவர்ஸ் எல்லாருமே அகைன் ஒரு தடவை சொன்னால் must try this hotel. So sambar போவோம்.
How it is thickness,
இப்போ நைன்டி நைன் ருபீஸ்க்கு
அதான் மேட்ரு. நீங்கள் இவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிடலாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு.
ரொம்ப ஹைஜீனிக்காக கூட இருக்குது இடம்.
ஆமாம், ரொம்ப ஒரு சின்ன ஸ்பேஸ் இது ஆக்சுவலி.
அது இல்லை இல்லை நைன்டி நைன் ருபீஸ்க்கு இவ்வளோ ஹைஜீனிக்காக கொடுக்குறாங்கன்னா அது பாராட்ட வேண்டியது.
இது இவங்களது வந்து இது ஒரு Branch இருக்குது எம்கேபி நகரில், பார்ட்டி ஹாலோட ஒரு Branch இருக்குது. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதான் எடுக்கலாம்னு நினச்சோம். சரி, நம்ம கிட்ட இருக்கிறதுனால இங்கே வந்துட்டோம். இங்கே அரௌண்டடாக ஒரு அட் அ டைமில் ஒரு பதினஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட். அது வந்து கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட்டு.
ம்
ம் பொரியல் ட்ரை பண்ணி பாருங்கள், பொரியல் எப்படி இருக்குன்னு. ஒன்று ம் சாப்பிடுங்க. ம் ப்ரோ, பொரியலில் வந்து பார்த்தீங்கன்னா சனாலாம் போட்டிருக்காங்க பாருங்க, சனா போட்டிருக்காங்க.
ஓஹோ, சனா போட்டிருக்காங்க,
அண்ட் வேற என்ன, பருப்பு, அவரைக்காய், அவரைக்காய் தான் இது, அவரைக்காய் தான் நினைக்கிறேன்.
அவரைக்காய் அவரைக்காய் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவரைக்காய் அது அவரைக்காய்.
அவரைக்காப்பா, அவரைக்காய் அவரைக்காய்.
ஒரு தமிழ் கிளாஸ் எடுக்கணும் தனியாக. அப்போ இதுவும் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்ப்பா, காரமாக இருக்குது லைட்டாக. ஆ அடுத்து நான் என்ன சொல்கிறேன், காரக்குழம்பு சாப்பிட்டு அந்த பிரியாணி அண்ட் இந்த பன்னீர் பட்டர் மசாலா ட்ரை பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து சாம்பார் மோர் குழம்புலாம் போயிடலாம். அதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
இப்போ என்ன சாப்பிட்றீங்க?
இப்போ நம்ம வந்து அவங்களோட ஃபேவரட், ஐ மீன் என்னோட ஃபேவரட் இது ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் அந்த வத்த குழம்பு.
என்னது?
ஓகேவா, வத்த குழம்பு நம்ம ட்ரை பண்ணுவோம். நீங்கள் போடுங்க. அந்த பாருங்க, அந்த கலரை பாருங்க, அந்த வத்த குழம்பு கலரை பார்த்தீங்களா?
பஸ்
பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, வெண்டைக்காய் போட்டு அந்த கன்சிஸ்டன்சி பாருங்க, அடடா கடுகுலாம் போட்டு வேற லெவலில் இருக்குது, திக்காக இருக்குது.
நல்லா திக்காக இருக்கு அப்படியே.
அந்த குட்டி மிளகா, அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அந்த குட்டி குட்டியாக ஒரு மிளகா போடுவாங்க, அது பேர் தெரில. ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
அடா போங்கடா, இதுக்கு நான் வந்து ஒரு அட்மிட்
நிஜமாக சொல்லிட்டேன், நான்வெஜ்ஜோட இது ரொம்ப சூப்பராக இருக்குது, அசத்தலாக இருக்குது.
நீங்கள் தான் சொல்லணும். மெயினாக வந்து இந்த மாதிரி குழம்பு வந்து நிறைய இடத்துல இவ்வளோ ஃப்ளேவரபுளாக அண்ட் கரெக்டாக வந்து நிறைய இடத்துல குக் ஆகுது. சில இடத்துல புளிப்பு அதிகமாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல அப்படிலாம் இல்லை. இந்த ஹோட்டலில் ஆ
இல்லை நான்வெஜ் லவர்ஸ் கூட வந்து சாப்பிடலாம், சூப்பராக இருக்குது,
விருப்பப்படுறவங்கன்னா சில பேர் வந்து வெஜ்ஜா அப்படின்வீங்க. இந்த காரக்குழம்பு நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும்போது என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருந்ததோ அந்த கூட்டு அண்ட் இந்த காரக்குழம்பு அதே தான், அதே டேஸ்ட் தான்.
சூப்பராக இருக்குது.
இது ட்ரை பண்ணவே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா காளான், காளான் சிக்ஸ்டி ஃபைவ் அதில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
காளானா?
லெமனும் கொடுத்துருக்காங்க. ஸோ லெமன் போட்டு நம்ம சாப்பிடுவோம். கையெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் எச்சியாகும், கோச்சிக்காதீங்க. அவன் வந்து ஒரு வெங்காயம் வச்சு
ம்
ம் லெமன் போட்டு இன்னும் செம்ம சாப்பிட்டு பாருங்க. காளான் ரொம்ப சாஃப்டாக குக் பண்ணியிருக்காங்க. அது மேலே இருக்க மசாலா ஃப்ளேவரு அண்ட் அந்த கோட்டிங் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கோட்டிங்லாம் சூப்பராக இருக்குங்க.
சூப்பர், நான்வெஜ் மாதிரியே இருக்கு.
இது ட்ரை பண்ணுங்க. நான்வெஜ் மாதிரியே இருக்குல்ல, மசாலா நான்வெஜ் மசாலா மாதிரியே இருக்குங்க.
இவ்வளோ எங்களுக்கு தெரியும்னா நாங்கள் நிறைய நான்வெஜ்லாம் சாப்பிட்றோம், அதனால தெரியுது. Next biryani, Veg biryani.
Veg biryani.
ஆமாம், வெஜ்ஜு பிரியாணி. உங்க பாருங்க.
போதும் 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 போதும்.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாமே ட்ரை பண்ணுறோம் இப்போ. ஓ, ஸோ வெஜ் பிரியாணியில் வந்து பட்டாணி, பீன்ஸு, ஸோ ரெகுலராக ஒரு வெஜ் பிரியாணிக்கு தான் நான் போடுவாங்களோ அதெல்லாம் போட்டிருக்காங்க. ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரைஸ் கொஞ்சம் லென்த் லென்த்தாக இருக்குது.
அது அது கொஞ்சம் கொடுப்பா.
இது கூட வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரைத்தா, ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி குருமா.
ரைட்டா குருமா
ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ, ஃபஸ்ட்டு குருமா போட்டு சாப்பிட்றோம். ஓகே, குருமா போடுவோம், கொஞ்சமாக தான் போடுறோம்.
கொஞ்சமாக போடுங்க, போதும்.
குருமா பார்த்தீங்களா பரோட்டாவுக்கு சாப்பிட்ற மாதிரி சம்மதிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணுவோம். ஓகே, பட் இது குருமாவோட சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரில. ஸோ let's try குருமாவோட போடுமா, சாப்பிடுவோம். குருமா ஒரு இனிப்பான குருமா, பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்க குருமா அது. வெஜ் பிரியாணிக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி டைப் குருமா தான் கிடைக்கும். ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன் ஆல்ரெடி.
நல்லா இந்த புதினாலாம் போட்டு அது சும்மா கும்முன்னு இருக்கு.
அவங்க போடும்போது எடுத்துகிட்டு வந்து வைக்கும் போதில் புதினா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெயிலுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து காஞ்சி போயிடுச்சு. அது சாப்பிட்ட குழம்புல எந்த குழம்பு நல்லா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்காங்க தான் இங்கே வந்தோம்.
இல்லை அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா அது ஒரு
ஃபர்ஸ்ட் செகண்ட்
அது பாருங்க, சாம்பார்னா அது தனி, அது புரியுதா? அதுக்கு ஏதாவது நம்ம நம்ம காரக்குழம்புலாம் சேர்க்க முடியாது. எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக, ஆனால் எல்லாமே நல்லா இருக்கு. எதுவும் குறை சொல்கிற மாதிரி கிடையாது.
அதுதான், அதனால தான் உங்களை ஒன்னார பெட்லேருந்து கிளம்பி வர சொன்னேன்.
இல்லை, ஹானஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணணும்.
புரிஞ்சுதா? ம்,
எதாக இருந்தாலும் நம்ம இது பண்ணுவது
அண்ணா வண்ணாரப்பேட்டிலேருந்து வர சொன்னதே அதுக்காக தான். ஏன்னா இவர் வந்து ஒரு எப்படி இவர் வெஜ் லவரா நான்வெஜ் லவரெலாம் சொல்ல முடியாது. சாப்பாடு லவர். சாப்பாடு நல்லா இருந்ததுன்னா அச்சு நவுத்திடுவார், அவ்வளோதான்.
என்ன சொன்னா
சில பேர் தான் வந்து நான்வெஜ் மட்டும் பிடிக்கும், சில பேருக்கு வெஜிடேரியன் மட்டும் பிடிக்கும். அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஒரு தெய்வ பிறவி,
அதான் சாப்பாடு ருசியாக இருக்கா சாப்பிடும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். So next chapati. So chapati பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேவர் இந்த சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சப்பாத்தி, சப்பாத்தியும் காஞ்சி விட்டதுப்பா. நீங்கள் என்ன பண்ணுங்க, பாதி சப்பாத்தி எனக்கு கொடுங்க, பாதி சப்பாத்தி நீங்கள் சாப்பிடுங்க. ஓகே, இது கிரேவி ஆல்ரெடி நீங்கள் காமிச்சிருக்கிறேன். பன்னீர் கிரேவி, பன்னீர் பட்டர் மசாலா நினைக்கிறேன். இதை போடுவோம், அண்ணனுக்கு போடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த கலர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க, கலர் நல்லா இருக்குது. ஸோ பன்னீர் பீசஸும் நல்லா இருக்குது.
போதும் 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 போதும்
ஒரு பீஸ் எடுத்துங்க. பன்னீர் பீசஸும் நல்லா வந்து பெருசு பெருசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் நாங்கள் கிரேவியாக கேட்டோம், ஏன்னா சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதால. ஸோ சாப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் பைட் போகலாமா?
போகலாம்.
கமான்.
ஆனால்
பன்னீர் பாருங்களேன், கிட்ட காமிங்களேன். பன்னீர் பாருங்க, எவ்வளோ அப்படியே பவுன்ஸ் ஆகுது பாருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கு, நல்லா குக் ஆகிருக்கு. அதாவது இதில் என்ன ஒரு ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, பன்னீரில் அந்த ஒரு மாதிரி பால் ஸ்மெல் அடிக்கும், அது இல்லை இதில். கரெக்டாக ஒழுங்காக குக் பண்ணோன்னா பன்னீரில் வந்து ஒரு மாதிரி மில்க் ஸ்மெல் வரும், அது வெளில அதில்.
நல்லா இருக்கும்.
இதுவும் இங்கே ரெக்கமெண்ட். இல்லை நான் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேன், சைனீஸ் ஐட்டமாக போகிறேன்னா இது மஸ்டாக ட்ரை பண்ணுங்க
இல்லைப்பா, நான் வந்து ரெக்கமெண்ட் என்ன பண்ணுவேன்னா மீல்ஸ் சாப்பிட்ணும்.
மீல்ஸ். ம் ஏன்னா நைன்டி நைனுக்கு இன்னும் வாங்கி சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இதில் கொடுக்குறது ஒரு ஆள் சாப்பிட்றது, இவங்க இந்த பவுலில் கொடுக்குறாங்கல்ல, இந்த ரைஸே கரெக்டாக இருக்குது. சைஸஸ் பாருங்கள், டீப் வரைக்கும் போகுது இந்த பவுலு. பட் ஸ்டில் எக்ஸ்ட்ரா வேணும்னா you can ask, அவங்க தாராளமாக சிரிச்சுனே கொடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு சாப்பிடுவோம்.
ம்
ஸோ சாப்பாடை போட்டு ஃபஸ்ட்டு மோர், அதுக்கப்புறம் ரசம்.
மோரும் திரும்ப இதா இல்லை, முதல்ல ரசம் சாப்பிட்டா அதுக்கப்புறம் மோர் பண்ணுவேன்.
இல்லை மோர் சாப்பிட்டு தான் ரசம் போவாங்க.
இல்லைப்பா, ரூல் அப்படி கிடையாதுப்பா.
பா ரூல் அதான்ப்பா, ரூல் ஃபாலோ பண்ணுப்பா ஃபஸ்ட்டு.
கமெண்ட்ஸில் பண்ணுங்க. முதல்ல
ஆ சரி, முதல்ல ரசம் சாப்பிட்டு மோர் சாப்பிடுவோம், மோர் சாப்பிட்டு ரசம் சாப்பிடணுமா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல்ல ரசம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மோர் சாப்பிடுவாங்க.
மோர் குழம்பு இது, மோர் கிடையாது, மோர் குழம்பு இது.
மோர்
மோர் குழம்பு. ஆ இப்போ இங்கே மோர் குழம்புல மோர் தான் இருக்குது. அப்போ ரசம் தான் சாப்பிடணும். ரசம் கமான், ரசம் அந்த சில்லி மஞ்சள் இது பன்னீர் இது எல்லாமே கலந்துருக்குதுல.
கார குழம்பு சாப்பிடலாம், சாப்பிட்டோமா?
கார குழம்பு தான் இப்போ தான் சாப்பிட்டோம். போடுங்க. ஆமாம், ரசம் போடுங்க. ஓகே, ரசம். ஸோ ரசம் பார்க்குறேன். போதும் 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 போதும். ரசம் கொஞ்சமாக போடுவோம். ஸோ ரசம் எப்படி பாருது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல ரசம். ஸ்மெல் is good.
ரசம்னாவே நம்ம ரொம்ப
And வந்து அந்த ஜீரக ஸ்மெல் அடிக்குது, சூப்பராக நல்லா இருக்குது ஜீரக ஸ்மெல். ஸோ ஃபர்ஸ்ட் பைட் ரசம் போவோம். ரசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, because புளிப்பாக இருக்குது, சீரகம் போட்டிருக்காங்க.
ரசம் எப்படி தான் இருக்கணும்.
ஆமாம், இல்லை நம்ம முதல்லாம் சாப்பிடுவோம், ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
ம்
சில இடத்துல சீரகம் போட மாட்டாங்க, இந்த இடத்துல சீரகம் போட்டிருக்காங்க,
இது வெஜிடேரியன்பா, அதுக்கு
அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ரசமும் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குங்க. அடுத்த ஃபார்மாலிட்டி அப்படியே வந்து மோர் குழம்பு தான். மோர். ஸோ நீங்கள் அதை சொல்லணும், மோர் குழம்பா இருந்தால் மோர் குழம்பு ஃபஸ்ட் சாப்பிடணுமா இல்லை ரசம் ஃபஸ்ட் சாப்பிடணுமா? நீங்கள் வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மோர் தான் லாஸ்ட்டு சாப்பிடுவாங்க.
ஸோ நீங்கள் அதை சொல்லணும், மோர் குழம்பா இருந்தால் மோர் குழம்பு ஃபஸ்ட் சாப்பிடணுமா இல்லை ரசம் ஃபஸ்ட்
மோர் குழம்பு இருந்தால்
சாப்பிடுவாங்க, அதான் மேட்ரு.
சாப்பிடணுமா? நீங்கள் வந்து தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இல்லை, திரும்ப கமெண்ட்ஸில் பார்க்கலாம். மோர் தான் லாஸ்ட்டு சாப்பிடுவாங்க.
ஆமாம், மோர் குழம்பு
நீங்கள் ரைட்டா நானும் ரைட்டான்னு
ம் சாப்பிடுவாங்க, அதான் மேட்ரு.
இருந்தால். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணிட்டேன்.
இல்லை, திரும்ப கமெண்ட்ஸில் பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு நான் வர்றதுக்கு முன்னாடி எங்கேயோ போய் நல்லா சாப்பிட்டு வந்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நீங்கள் ரைட்டா நானும் ரைட்டான்னு.
ம்
சாப்பாடே போட மாட்டுறாரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக
இல்லைப்பா, சேமி பிரியாணி சாப்பிட்டேன்.
அதுதான் சேமியா பிரியாணி.
காலி பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு நான் வர்றதுக்கு முன்னாடி எங்கேயோ போய் நல்லா சாப்பிட்டு வந்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
மட்டனா பீஃபா சிக்கனா சொல்லுங்க.
சாப்பாடே போட மாட்டுறாரு.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லைப்பா, சேமி பிரியாணி சாப்பிட்டேன்.
ஸோ மோரில் பாருங்க, அட்டகாசம் என்ன கருவேப்பிலைங்க, மட்டனா பீஃபா கருவேப்பிலை கடுகுலாம் போட்டு பார்க்குறதுக்கே நல்லா
சேமியா பிரியாணி. நிறைய சிக்கனா சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இது போடுங்க. ஸோ மோரில் பாருங்க, அட்டகாசம் என்ன கருவேப்பிலைங்க, நிறைய கருவேப்பிலை கடுகுலாம் போட்டு பார்க்குறதுக்கே நல்லா இது போடுங்க.
வா, இந்த மோர் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்ததுன்னா ஒரு டம்ளர் வாங்கி குடிக்கணும். போதும் போதும், டம்ளர் வாங்கி குடிக்க போகிறேன் நான் வீடியோ முடிச்சுட்டு.
வா, இந்த மோர் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருந்ததுன்னா ஒரு டம்ளர் வாங்கி குடிக்கணும்.
ம்
போதும் போதும், டம்ளர் வாங்கி குடிக்க போகிறேன் நான்.
உப்பு இல்லை, உப்பு போடணுங்க, அவங்க கொடுப்பாங்க உப்பு.
வீடியோ முடிச்சுட்டு. நீ மோர் மிளகான்னு நினைக்கிறேன், இது மோர் மிளகா.
ம் இப்போ நான் ஊருக்காகவே சாப்பிடலப்பா.
ம் உப்பு இல்லை, உப்பு போடணுங்க. உங்களுக்கு கட்டி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குது.
கொடுப்பான்.
நீங்கள் மோர் மிளகான்னு நினைக்கிறேன்.
இப்போ ஊறுகாய் சாப்பிட்டு பாப்பா, சாம்பார் சூப்பராக இருக்குப்பா.
மோர் மிளகா அப்படியா? ம் நீங்கள் கட்டி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குது.
எலுமிச்சை ஊறுகாய் சூப்பராக ஊறுகாய் சாப்பிட்டு பாப்பா, சாம்பார் சூப்பராக இருக்குப்பா.
இவங்களே செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்படியா? டேஸ்ட்டாக கொடுத்துருக்கோம்.
இது கூட சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி சூப்பராக இருக்கு.
அடிங்க ஊறுகாய். நீங்கள் என்ன வேணாலும் கலந்து சாப்பிடலாம், அவங்களுக்கு ரூலே கிடையாது.
இவங்களே செய்கிறாங்களான்னு தெரியல.
புரியுதா? டேஸ்ட்டாக கொடுத்துருக்கோம்.
இது கூட சாப்பிட்டா நல்லா. ஆக்சுவலாக எனக்கு ஊறுகாய் பிடிக்காது.
அடிங்க அடிங்க. இது நல்லா இருக்கா?
நீங்க என்ன வேணாலும் கலந்து சாப்பிடலாம், உங்களுக்கு ரூலே கிடையாது.
நீங்கள் மிளகா குடியும் சூப்பராக இருக்குது.
ஏன்னா உப்பு ஃபுல்லாக போட்டுடுவாங்க.
புரியுதா? இந்த ஒரு கடி கடிச்சுப்பாங்க, செம்மையாக இருக்கும்.
ஆக்சுவலாக எனக்கு ஊறுகாய் பிடிக்காது.
அது கூட இது நல்லா இருக்கா? சாப்பாடு சாப்பிட்டு மிளகா குடியும் சூப்பராக இருக்குது.
அப்படியே ஏன்னா உப்பு ஃபுல்லாக போட்டுடுவாங்க.
ஆமாம். ஆக்சுவலி வந்து நெக்ஸ்ட் நான் சொல்ல வந்ததான் சொல்லிட்டேன்.
இந்த ஒரு கடி கடிச்சுப்பாங்க, செம்மையா இருக்கும்.
நான் இது முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட்.
அது கூட சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே
இதெல்லாம் காலி பண்ணிட்டு வெளியே வந்து டீட்டெயில்டாக ஒரு ரிவ்யூ கொடுத்துட்றோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்க, வந்துடும்.
ஆக்சுவலி வந்து நெக்ஸ்ட் நான் சொல்ல வந்து சொல்லிட்டேன்.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு.
நான் இது முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இதெல்லாம் காலி பண்ணிட்டு வெளியே வந்து டீட்டெயிலாக ஒரு ரிவ்யூ கொடுத்துட்றோம்.
நான் ஒன்று சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஜ் லவர்ஸ் மஸ்ட்டாக இந்த ஹோட்டல் ட்ரை பண்ணுங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெஜ்ஜுன்னு கிடையாதுப்பா, நான்வெஜ் கூட ட்ரை பண்ணலாம்.
நான் வந்துடும். ஸோ கைஸ், நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு.
சும்மா வெஜ் வெஜ்ஜுன்னு சொல்றீங்க.
நான் ஒன்று சொல்ல வர்றது அதாவது எனக்கு இங்கே சாப்பிட்ட ஃபுட்டில் எது ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பும் அண்ட் அந்த காளான் சிக்ஸ்டி ஃபைவும் வேற லெவலில் சூப்பராக இருந்ததுங்க.
ஹோட்டல் ட்ரை பண்ணுங்க. வெஜ்ஜுன்னு கிடையாதுப்பா, நான்வெஜ் கூட ட்ரை பண்ணலாம். சும்மா வெஜ் வெஜ்ஜுன்னு சொல்றீங்க தம்பி.
அதாவது எனக்கு இங்கே சாப்பிட்ட ஃபுட்டில் எது ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு.
அது மட்டும் கிடையாது தம்பி, எல்லாமே நல்லா சூப்பரா இருந்தது.
பட் எனக்குன்னு ஒன்று ஃபேவரட் இருக்கும்ல, சிக்ஸ்டி ஃபைவ் வேற லெவலில் சூப்பராக இருந்ததுங்க.
அப்படி கிடையாது, எல்லாமே நல்லா இருந்தது. மோர், சாம்பார் மட்டும் கிடையாது தம்பி, எல்லாமே நல்லா சூப்பரா இருந்தது.
தம்பி எவ்ரி திங் is.
பர்ஃபெக்ட்.
But எனக்கு சொல்றது வந்து நான் நல்லா இல்லைன்னு சொல்ல வரேன், எல்லாமே சூப்பராக இருந்தது.
அப்படி கிடையாது, எல்லாமே நல்லா இருந்தது.
பட் அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபேவரட் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபேவரட்ல எனக்கு இந்த food ரொம்ப பிடிச்சது.
மோர், சாம்பார், ரசம், எவ்ரி திங் is perfect.
சொல்றது வந்து நான் நல்லா இல்லைன்னு சொல்ல வரேன், எல்லாமே சூப்பராக உனக்கு சாப்பாடுன்னு எழுதி வச்சாலே ஃபேவரட் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபேவரட்.
எனக்கே வந்து ஃபேவரட்டா எல்லாமே இருந்ததுப்பா. எப்பா பட் அவங்கவுங்களுக்கு ஒரு ஃபேவரட் அப்படி கிடையாது.
அண்ட் ஆல்சோ இவங்களுக்கு வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃப்டர்நூன் டுவெல் தேர்ட்டில இருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க.
எனக்கு இந்த ஃபுட் ரொம்ப எனக்கே வந்து ஃபேவரட்டா எல்லாமே இருந்ததுப்பா. எப்பா உனக்கு சாப்பாடுன்னு எழுதி வச்சாலே ஃபேவரட் டப்பா.
இங்க மட்டும் இல்லை, எம்கேபி நகர்லேயும் உங்களுக்கு Branch இருக்கு.
அப்படி கிடையாது. ஸோ அண்ட் ஆல்சோ இவங்களுக்கு வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஆஃப்டர்நூன் டுவெல் தேர்ட்டில இருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் அவங்க கொடுக்குறாங்க.
அங்க போனீங்கனாலும் கிடைக்கும். ஸோ அந்த சைடு இருக்கவங்க அங்கே போய் சாப்பிடுங்க. Kolathur பக்கம் இருக்கிறவங்க, பெரம்பூர் பக்கம் இருக்கிறவங்க இங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
இங்க மட்டும் இல்ல, எம்கேபி நகர்லயும் உங்களுக்கு Branch இருக்கு. அங்க போனீங்கன்னாலும் சென்னையில எங்க இருக்காங்களோ வந்து சாப்பிடலாம்.
கிடைக்கும். ஸோ அந்த சைடு இருக்கவங்க அங்க போய் சாப்பிடுங்க.
அந்தந்த ஏரியா உங்களுக்கு எது கிட்டயோ, ஸோ வந்து உங்களோட நியர்பை பிரான்ச்ல போய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல எங்க இருக்காங்களோ வந்து சாப்பிடலாம்.
Kolathur பக்கம் இருக்கிறவங்க, பெரம்பூர் பக்கம் இருக்கிறவங்க இங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்தந்த ஏரியா உங்களுக்கு எது கிட்டயோ, ஸோ வந்து உங்களோட நியர்பை பிரான்ச்ல போய்.
நாங்க சீக்கிரமா இன்னொரு வீடியோல வந்து மீட் பண்றோம். Until then, tata, bye.